Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோன்னா, Digi Gold மூலமாக ஒரு ஒன்றரை பவுன் சேமிக்கணும் அப்படின்னா நம்ம வந்து எவ்வளோ அமௌண்ட்டு வந்து மாதம் மாதம் சேமிக்கிறது, அல்லது வந்து வார வாரம் எவ்வளோ அமௌண்ட்டு சேமித்தோம் அப்படின்னா நம்மளால் ஒரு வருஷத்தில் ஒன்றரை பவுன் சேமித்து வாங்க முடியும் அப்படிங்கிறதுக்கான கால்குலேஷன் இன்றைக்கான வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். அதனால் வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். தொடர்ந்து வீடியோஸ் பாருங்கள், பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி Digi Goldல வந்து ஒன்றரை பவுன் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இப்போது நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Digi Gold அப்படிங்கிறது வந்து இப்போதைக்கு நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும். எங்கெங்கே இருக்குது அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு போத்தீஸில் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தங்கமயில் ஜுவல்லரியில் இருக்குது. இப்போ இந்த ரெண்டுமே பார்த்திங்க அப்படின்னா நிறைய பேருக்கு இப்போ Digi Gold மூலமாக எப்படி வந்து நம்ம வந்து கோல்டு சேவ் பண்ணுறது அப்படிங்கிறது மேக்ஸிமம் வந்து தெரியுது. சிலருக்கு தெரியாமலும் இருக்குது. இது என்னென்னா ஒரு ஆப் வந்து நம்ம வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஆப் மூலமாக நம்ம கையில் ஒரு நூறுரூவா தான் இருக்குது அப்படின்னா அக்கௌண்ட்டில் இருந்து நம்ம வந்து auto transfer sorry auto transfer இல்லை அக்கௌண்ட்டில் இருந்து நூறுரூவா இருக்குது அப்படின்னா அந்த நூறுரூவாயை வச்சு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கோல்டு வந்து அன்னைய ரேட்டுக்கு நம்மளால் சேவ் பண்ண முடியும். அப்போ வந்து இதில் வந்து பெரிய பெனிஃபிட் என்ன அப்படின்னா கையில் பணம் இருந்தால் மட்டும் நம்ம வாங்கினா போதும். ஒரு நாளைக்கு எத்தனை முறை வேணாலும் வாங்கலாம், எவ்வளோ வேணாலும் வாங்கலாம், வாங்காமலும் இருக்கலாம், உங்கள் விருப்பம் தான். அதாவது இது வந்து முந்நூற்றி முப்பது நாட்களுக்கானது. முந்நூற்றி முப்பது நாளில் நம்ம வாங்குறதுக்கு அவங்க வந்து கூடுதலாக பெனிஃபிட்டும் வந்து கொடுக்குறாங்க. இது பற்றின முழு தகவலும் வந்து கண்டிப்பாக ஒரு வீடியோவாக நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். அதை அதை அடுத்தடுத்து உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்னு இருக்கேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒன்றரை பவுன் வாங்குறதுக்கு எப்படி சேமிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த கால்குலேஷனுக்கு வந்து நான் எடுத்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி நியூ இயர் அன்னைக்கு உள்ள ரேட்டை தான் நான் வந்து கால்குலேஷனுக்கு எடுத்திருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு கிராம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா. அப்போ இந்த ஒன்றரை பவுன் வாங்குறதுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஒரு பவுன் எவ்வளோ அப்படின்னு பார்க்கலாம். ஒரு பவுன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எட்டு கிராம் இல்லைங்களா? எட்டு இன்ட்டு ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஐம்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுவா வருது. அதே வந்து அரை பவுன் கூடுதலாக நம்ம சேமிக்கணும் இல்லைங்களா? அரை பவுனுங்கிறது நாலு கிராம். நாலு கிராம்னா ஏழாயிரத்தி நூற்றி ஐம்பது அப்படின்னு நம்ம போட்டோம்னா இருபத்தி எட்டாயிரத்தி அறநூறுவா வருது. அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா எண்பத்தி ஐந்தாயிரத்தி எண்ணூறுரூபா நம்மளுக்கு தேவைப்படுது. இப்போ இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து இன்னைய ரேட்டுக்கு நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். பட் வந்து இது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம வந்து ஒரு வருஷம் வந்து டைம் எடுத்துக்க போகிறோம். ஒரு வருஷம் அப்படின்னா லெவன் மந்த்துன்னு வச்சுக்கலாம்.
இந்த லெவன் மந்த்துக்குள்ளே நம்ம வாங்கணும் அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா கோல்டோட ரேட் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைங்களா? அதனால் நம்ம வந்து இன்க்ரீஸ் ஆகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கால்குலேஷன் வந்து எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இப்போ வந்து ஒருவேளை இன்க்ரீஸ் ஆகலைன்னா நம்மளுக்கு லாபம் தான். ஆனால் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் வந்து அப்ராக்சிமேட்டாக ஏழாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கால்குலேஷனுக்கு எடுத்துக்க போகிறேன். இப்போ ஒரு கிராம் வந்து ஏழாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னா நம்மளுக்கு வந்து பன்னெண்டு கிராம் இல்லைங்களா? அப்போது ஒன்றரை பவுன் ஒன்றரை பவுன் அப்படின்னா நம்மளுக்கு வந்து எவ்வளோ? பன்னெண்டு கிராம். பன்னெண்டு கிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு இன்ட்டு ஏழாயிரத்தி ஐநூறு அப்படின்னு நம்ம போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னா தொண் தொண்ணூறாயிரம் நம்மளுக்கு வந்து தேவைப்படுது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து தொண்ணூறாயிரம் வந்திருக்கு. இந்த தொண்ணூறாயிரம் மட்டும் இருந்துச்சுன்னா நம்மளால் வாங்கிட முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வேஸ்டேஜ் ப்ளஸ் வந்து ஜிஎஸ்டி வந்து கொடுக்க வேண்டியது இருக்கும். அப்ராக்சிமேட்டாக தொண்ணூறாயிரத்தோட ஒரு டென் தௌசண்ட் வந்து அடிஷ்னலாக நம்ம கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னா அதுக்கும் சேர்த்து நம்ம வந்து சேவ் பண்ண வேண்டியது இருக்குது இல்லைங்களா? அப்போ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எவ்வளோ செலவு பண்ணணும் அப்படின்னா ஒரு லட்ச ரூபா நம்ம வந்து செலவு பண்ண வேண்டியது இருக்கும். இந்த ஒரு லட்ச ரூபாயை எப்படி வந்து மாதம் மாதம் அல்லது வார வாரம் நம்ம வந்து பிரித்து சேமிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஸ்கீம் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து பதினோரு மாதம். அப்போ நம்ம வந்து ஒரு லட்ச ரூபாயை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா பதினொன்றால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு கால்குலேஷன் கிடச்சிரும். இப்போ பதினொன்றால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒன்பதாயிரத்தி தொண்ணூறுரூவா வருது. அப்போ நம்ம வந்து மாதம் எவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாதம் கிட்டத்தட்ட நீங்கள் வந்து ஒன்பதாயிரம் ரூபா நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு நகை வந்து சேமிக்கணும். அதே வந்து நீங்கள் வார வாரம் வாங்குறீங்க அப்படின்னா வாரம் அப்படிங்கும்போது நம்ம என்ன செஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ஒன்பதாயிரத்தை நம்ம வந்து நாலு வாரத்துக்கு நம்ம பிரிச்சுக்கணும். ஏன்னா நாலு வாரம் இல்லைங்களா? அப்போ நாலு வாரத்துக்கு பிரித்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. அப்போ வார வாரம் நம்ம வந்து ஒரு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கணும் அப்படின்னா நம்மளால் பதினோரு மாதத்தில் நம்ம வந்து ஒன்றரை பவுனு டிஜிகோல்டு மூலமாக வாங்கிட முடியும். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணணும். நம்ம வந்து காயின்ஸாக வாங்கணும் சேவ் பண்ணுறீங்க அப்படின்னா இது ஓகே. பட் வந்து நகை வாங்கணும் அப்படின்னா நமக்கு வந்து நகை வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கோல்டு சிட்டு தான் வந்து நம்மளுக்கு வந்து பெஸ்ட்டு. ஏன்னா இதில் வந்து நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜ் வந்து மேக்ஸிமம் வந்து ஃப்ரீ கிடைக்கும். அதனால் இதுதான் வந்து நம்மளுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது வந்து நகை சீட்டு அப்படின்னா தொடர்ந்து வந்து நம்மளால் கட்டணும். தொடர்ந்து கட்ட முடியும் அப்படிங்கிறவங்க நகை சீட்டு போட்டு வாங்கலாம். இல்லை கட்ட முடியாது, எப்போ கையில் பணம் இருக்கோ அப்போ நம்ம வாங்கி வைக்கணும். எங்கிட்ட பத்தாயிரம் இருக்குது, நான் பத்தாயிரத்துக்கு வாங்குறேன், எங்கிட்ட இப்போ ரெண்டாயிரம் தான் இருக்குது, ரெண்டாயிரத்துக்கு வாங்குறேன் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த டிஜிகோல்டு ஆப் வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிஜிகோல்டு ஆப் மூலமாக வாங்குறதுல நிறைய பெனிஃபிட்ஸும் இருக்குது. நான் ஆல்ரெடி வாங்கினதை பில்லோட ஷேர் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க்கும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஒரு முறை வேணால் விசிட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இப்படி பிளான் பண்ணோம் அப்படின்னா நம்மளால் ஒன்றரை பவுன் வாங்கிட முடியும். இதை பற்றி இன்னும் ஏ- ஏதாவது உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டுக்கிறேன். Thanks for வாட்சிங்.